இன்றைக்கி ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணும்போது ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு இந்த ஃபோட்டோ வந்து கண்ணில் பட்டுச்சு. இந்த ஃபோட்டோவில் எழுதப்பட்டிருக்கிற வாசகம் என்ன அப்படின்னா, எமது தலைவன் எம்மை காண்பதை தடுக்க நீங்கள் யார் அப்படின்ட்டு ஒரு அம்மா ஒரு வாசகம் எழுதி கையில் வச்சுருக்காங்க. இதுபோல் நிறைய பேர் எழுதி, நிறைய தாய்மார்கள், நிறைய மக்கள் வந்து இது மாதிரி எழுதி காமிச்சிருந்தாங்க. இதை வந்து அந்த காலகட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து இலங்கைக்கு போகிறதா இருந்தார். அதாவது ஜாஃப்னாவில் ஒரு நூற்றம்பது வீடுகளை கட்டி அதை வந்து தலைவர் கையால் ஒப்படைக்கணும் அப்படின்னு ஞானம் ஃபவுண்டேஷன், அதாவது நம்ம சுபாஸ்கரன் வந்து ஆசைப்பட்டார். ஸோ அதனால் தலைவர் வந்து அந்த நூற்றம்பது பேருக்கும் வீடு வழங்குறதுக்காக இலங்கை போகிறதா இருந்தாங்க. ஆனால் இங்குள்ள அரசியல்வாதிகள், சாரி அரசியல் வியாதிகள் சிலர் வந்து தலைவர் வந்து இலங்கைக்கெலாம் போகக்கூடாது அப்படி இப்படின்னு போர்க்கொடி தூக்குனாங்க. அப்புறம் அந்த ஃபங்க்ஷனை வந்து அரசியல் இஷ்யூ காரணமாக அவங்க வந்து தலைவரும் போகலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் அவர்களும் வந்து அதை தள்ளி வச்சுட்டாங்க. அதன் பிறகு அதை வேறு முறையில் ஒப்படைச்சிட்டாங்க. அந்த டைமில் அங்குள்ள, அதாவது ஈழத்தமிழ் மக்கள் வந்து இந்த மாதிரி வாசகங்கள்லாம் எழுதி அவங்க வந்து எங்கள் தலைவன் எங்களை பார்க்க வர்றதை தடுக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, தலைவர்னால் அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான்.